வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே நானூற்றி எண்பத்தி நான்காவது புகழாகும். பழனிவாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனதன தானந்த தாத்து தனதன தானந்த தாத்து தனதன தானந்த தாத்த தனதான ஒரு விழியால் ஒன்று பார்த்து மேவிய கை மேனென்று காத்தோர் ஒசையனும் ஆனந்த பேச்சின் நிசமார ஒதிவரும் மேல் பெண்களேக்கம் நேர்மனைவி தேன் என்ற பேச்சும் ஓய உறவால் இன்பமேற்று இனிதாகி வரவழிவா இந்த பாக்குள் ஆனவன தோடென்று மாற்றி மாளனமராசன் செய்கூற்று தொடராமுன் பாசத்துதி பாடன்பர் கேட்ட துயவருளோடுன்ற நேற்ற மணடியில் நீடின்ப மோட்சம் எனில் தாராய். மெருமலையேடென்று வாக்கி பாரதமையோடென்று கூட்டி மேவ ஒரு சீர் முந்து போட்டு வரைவோனும் மீறிகனி தானங்கை கேட்டு நாதத்தரமேவும் செய் பார்த்து மேல்பழனி மீதண்டி பூத்த முருகோனே பருமென நேர் நின்று போற்றும் அதிசுர சூழ் துன்ப மாற்றி பாவமிகு சூர் கொன்று தேற்றும் அதிதீரா பசகுரமானங்கையாட்டை வனையொடு பூ ஒன்று சூட்டி பாருலகில் வாழ்கின்ற மூத்த பெருமாளே பாருலகில் வாழ்கின்ற மூத்த பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கென்று இறங்கி வா முருகா.